Hello everyone, welcome to Time Review. இன்றைக்கி நம்ம மெட்டாமாஸ்க் வாலெட்டில் நமக்குன்னு ஒரு புதுசாக ஒரு வாலெட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் அப்ளிகேஷன்ஸ் வெப்சைட்டில் நாம் யூஸ் பண்ணும்போது அதில் அமௌண்ட்டை நான் Withdraw பண்ணும்போது அவங்க அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் வாலெட் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாலெட்டான மெட்டாமாஸ்க் வாலெட்டில் எப்படி நாம் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ளே ஸ்டோரில் மெட்டாமாஸ்க்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் மெட்டாமாஸ்க் welcome to மெட்டாமாஸ்க்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கீழே கெட் ஸ்டார்டட்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணால் இதில் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வாலெட் இருந்ததுன்னா அதை சைன்இன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது க்ரியேட் அ நியூ வாலெட், அதை கிளிக் பண்ணலாம். ஹெல்ப் அஸ் டு இம்ப்ரூவ்னு சொல்லி பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம I agree அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது க்ரியேட் அ பாஸ்வேர்டுன்னு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு I agree அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா வாலெட் க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நமக்கான வாலெட் க்ரியேட் ஆகும். ஸோ அதை அக்ரி கொடுத்துட்டு I accept அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ நமக்கான ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுவோம். ஸோ ஆக்சுவலாக எல்லா இதுலேயும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிவிட்டு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணிவிட்டு க்ரியேட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். க்ரியேட் பண்ணதும் பார்த்திங்கன்னா நமக்கான வாலெட் பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகும், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பக்கம் ஆகும். ஸோ அதை நம்ம ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கான வாலெட் பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ செக்யூர் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா என்னென்னா இதை நம்ம செக்யூர் பண்ணுறதுக்கு பன்னெண்டு வேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரேஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் நமக்கான பாஸ்வேர்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா செக்யூர் பண்ணுறதுக்கு கீழே பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்கும் டிப்ஸ் பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை எப்படி செக்யூர் பண்ணுறது, அந்த பன்னெண்டு பேசஸை என்னென்ன பண்ணலாம், அதாவது எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை பேங்க் வாலெட்லேயே இல்லை பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிசிக்கலாக ஒரு நோட்டில் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ இதை படித்து பார்த்துட்டு ஸ்டார்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ப்ரேஸ் க்ரியேட் ஆயிரும். ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ ஹிடனில் இருக்குது. இப்போ வியூ கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ப்ரேஸ் க்ரியேட் ஆயிரும். இதுதான் நமக்கான வாலெட் ஐடி, அதாவது யூசர் நேம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை போட்டோம்னா தான் நமக்கான அக்கௌண்ட்டே சைன்இன் பண்ண முடியும். ஸோ இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நோட்டில் இதை நம்ம எழுதி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம முன்னாடி பார்த்த அந்த பன்னெண்டையும் லைனாக அதில் இருக்கிற மாதிரியே இங்கே நம்ம கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணதும் கம்ப்ளீட் பேக்கப் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணால் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், நமக்கான அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆயிருச்சு. ஸோ இதை பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ நாம் சைன்இன் ஆயிடுச்சு, நமக்கான ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிடுச்சு. இது பேர் பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
இது மூலமாக இனி நாம் டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நமக்கு ஏதாச்சும் கிரிப்டோ கரன்சிஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், நம்ம ஏதாச்சும் வாலெட்லேருந்து இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது மட்டும்தான் இப்போ நம்ம இதில் பார்த்துருக்கோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். தென் ஃபைனலாக அகெயின் இன்னொரு டைம் இப்போ நம்ம நோட் பண்ண இந்த பன்னெண்டு வேர்ட்ஸ் பன்னெண்டு ப்ரேசஸ் தான் பார்த்தீங்கன்னா நமக்கான யூசர் நேம், பாஸ்வேர்ட், கீ என்ன வேணால் சொல்லலாம். அது இருந்தால் மட்டும்தான் இதில் நாம் சைன்இன் பண்ண முடியும். இன்னொரு மொபைலில் இன்னொரு வாலெட்டில் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணணும் அப்படின்னா அந்த வேர்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் சைன்இன் பண்ண முடியும். ஸோ அதை ஒரு நோட்டில் ஒரு ஏதோ ஒரு இதில் சேஃபாக எழுதி வச்சுருங்க. ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா திரும்ப பேக்கப் எடுக்கிறதுக்கு அது யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் அதை மறந்துட்டோம் இல்லை அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா இதில் நம்ம அமௌண்ட் இருந்தாலும் திரும்ப எடுக்க முடியாது. ஏன்னா இதை லாகின் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் இந்த ப்ரேசஸ் மட்டும்தான். ஸோ அதை சேஃபான இடத்துல எழுதி வச்சுருங்க. முக்கியமாக இதை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. அதனால தான் நானும் இதை பார்த்திங்கன்னா இங்கே ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கோடு இருந்தால் போதும், யார் வேணாலும் யாரோட மொபைல் இருந்து வேணாலும் அதை லாகின் பண்ணிட முடியும். ஸோ அதனால தான் இதை சேஃபாக வச்சுருங்க. அதே நேரத்தில் யாருக்கும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மெட்டாமாஸ்க் வாலெட்டில் புதுசாக ஒரு வாலெட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரஸ்ட் வாலெட்டில் எப்படி வாலெட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.